மேசராசி நேயர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்கப் போகிறது. அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த சனிப்பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் மேசராசி ஜாதகருக்கு இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். சனி கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறது. 11ஆம் இடத்திலிருந்து, அதாவது லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. இதனால் மேசராசி சாதகருக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் இருந்து ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. விரயச்சனிதான் ஆரம்பமாகிறது. புத்திசாலித்தனமாக செலவு செய்தால் இந்த விரயத்தை சுப விரயமாக்கலாம். வண்டி வாகனம் வாங்குதல், நகை ஆபரணம் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் ஏற்படும். பண சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். விரயஸ்தானத்தில், அதாவது 12ஆம் வீட்டில் இருக்கும் சனி மூணாம் பார்வையாக 2ஆம் வீட்டை, அதாவது குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் ஏப்ரல் மாதத்தில் இருந்து குடும்ப பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் குடும்பம், நட்பு, உறவுகள் விஷயத்தில் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். முடிந்தவரை உங்களால் சண்டைகள், சிக்கல்கள் வருவதை தவிர்ப்பது நல்லது. சனி ஏழாம் பார்வையாக 6ஆம் வீட்டை, அதாவது ரோகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல்நிலை ஆரோக்கியம் விஷயத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம், நட்பு, உறவுகள் விஷயத்தில் வார்த்தைகளை பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். முடிந்தவரை மற்றவர்களிடம் சண்டைகள், சச்சரவுகள் தவிர்ப்பது நல்லது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற செயல்களை தவிர்ப்பது நல்லது. சனி 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை, அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் மார்ச் மாதத்திற்கு பிறகு இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணம், வெளியூரில் உத்தியோகம், வெளிநாட்டில் உத்தியோகம் ஆகிய வாய்ப்புகள் கைகூடும். சனி ஏழாம் பார்வையாக 5ஆம் வீட்டை, அதாவது புத்திரஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் இருந்து சனி பார்வை விலக உள்ளதால் குழந்தை பேறு கிட்டும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உங்கள் குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள்.